Hi adventure, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம உருவாக்கின pc assemble வீடியோவோட தொடர்ச்சி பார்ட் டூ வீடியோவை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் பார்ட் ஒன் வீடியோவை பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் pc assemble video part one அப்படின்ற லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவில் ஐகாலில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்போ தான் pc build பண்ணுறதுக்கு நான் சொல்கிற பாயிண்ட்டும் புரியும், உங்களுக்கும் பிசியை பில்ட் பண்ண ஒரு ஐடியாவும் கிடைக்கும். சரி, இப்போ ரொம்ப பேசாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to. சரி, இப்போ இந்த பக்கம் இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த மூடி எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த டெம்பர் கிளாஸ் வந்து பார்த்து சுதானமாக எடுக்கணும். அதேமாரி இந்த ரெண்டு ஸ்க்ரூவை கலட்டுறது மூலமாக, அதாவது இந்த பக்கம் இருக்கிற ரெண்டு ஸ்க்ரூவை கலட்டுறது மூலமாக இந்த பக்கம் இருக்கிற மூடியையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் அப்போதே சொன்னேன், ஆர்ஜிபி ஃபேன் வந்து ஒரு கனெக்டர் இருக்கும்னு சொல்லி, அந்த மோலெக்ஸ்ன்னு கனெக்டரு, அந்த கனெக்டர் இதுதான். இந்த ஸ்க்ரூஸ் வந்து எதுக்காண்டி கொடுத்துருக்காங்கன்னா மதர் போர்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூவெல்லாம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்குவோம். இந்த கேபினெட் வந்து மிட் டவர் டைப் கேபினெட்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். அதாவது இந்த கேபினெட்டில் வந்து நம்மளோட மதர் போர்டு வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். மதர் போர்டு கூடிய ஐஓ சீல்டுன்னு ஒன்று வந்துச்சு. அந்த சீல்டு வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இதுதான் அந்த ஐஓ சீல்டு.
ஆஹா.
இந்த சீல்டை உரிக்கிறப்ப கேர்ஃபுல்லாக உரிங்க, ஏன்னா இது வந்து ஒரு தகரம் மாதிரி, அது பிளேடு மாதிரி இருக்கும், கையை கிழிச்சு விட்டுரும். இதை இந்த ஸ்லாட்டில் வச்சு லேசாக ஒரு அழுத்தம் கொடுத்தா போதும், அதுவே ஃபிக்ஸ் ஆகிக்கிறோம். இப்போ உங்களுக்கு டிக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டிருக்கும் அப்படின்னா இது வந்து லாக் ஆயிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே வந்து இது மேலே ப்ரெஷர் கொடுக்காதீங்க, அப்புறம் இது நெளிஞ்சிக்கிட்டு வந்துடும். இப்போ இதுக்குள்ள மதர் போர்டை வந்து நம்ம இறக்கிக்கலாம். இந்த மதர் போர்டை வந்து நம்ம எங்கே ஃபிக்ஸ் பண்ணோம்னா இந்த ஸ்க்ரூவில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி திருப்பிக்கிட்டு உள்ளே இறக்குவோம். நம்ம மதர் போர்டில் வந்து ஆறு ஸ்க்ரூ போடணும், ஆனால் இதில் வந்து நாலு தான் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த ரெண்டுல வந்து ஸ்க்ரூ பத்தலை, இங்கே இருக்கிற இந்த ரெண்டை கலட்டி நம்ம இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஸ்க்ரூ கொடுத்தாங்களா, அந்த ஸ்க்ரூவில் இருக்க ஸ்க்ரூஸ் எடுத்து இந்த இடத்துல வந்து மொதல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் இருக்க இந்த சாக்கெட் டைப் ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணி நான் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த ரெண்டு சாக்கெட் டைப் ஸ்க்ரூவையும் மாட்டியாச்சு. இப்போ நம்ம மதர் போர்டை உள்ளே இறக்கலாம். கேர்ஃபுல்லாக இறக்கணும். இந்த ஸ்டட்லேயும் வந்து நம்ம கரெக்டாக வந்து உட்காரணும். அதேமாதிரி இந்த ஐஓ சீல்ட்லேயும் இந்த போர்ட் எல்லாமே கரெக்டாக சீட்டிங் ஆகணும்.
பசபசம் முள்ள இருக்கு, வேகமா இருக்க கூடாத.
அடுத்தது அப்படின்னா மதர் போர்டுக்கு கொடுத்துருக்க இந்த ஸ்க்ரூஸை வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் மதர் போர்டு ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஸ்க்ரூ. இதை நம்ம ஸ்க்ரூ டிரைவரில் வந்து மேக்னெட்டிக் ஸ்க்ரூ டிரைவரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வச்சு டைட் பண்ண வேண்டியதான்.
இப்போ வந்து மதர் போர்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு நம்ம. அடுத்ததாக இப்போ எஸ்எம்பிஎஸ்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். எஸ்எம்பிஎஸ்க்காண்டி இந்த கேபினெட்டில் உள்ள ஸ்லாட் வந்து இந்த பக்கம் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை நம்ம இந்த பக்கம் கூடி உள்ளே திணிச்சுக்கலாம். இந்த ஹோல்ஸுக்கு நேராக வந்து ஸ்க்ரூ போட்டுக்கலாம். எஸ்எம்பிஎஸ் மாட்டுறதுக்குன்னு தனியாக அதுக்குன்னு ஒரு நாலு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இப்போ எஸ்எம்பிஎஸ்ஸையும் ஸ்க்ரூ பண்ணியாச்சு, அவ்வளோதான். அடுத்ததாக இப்போ கேபிள் மேனேஜ்மெண்ட்டு. இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கும், எப்படி நம்ம கேபிளை வந்து கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுத்ததாக நம்ம கேபினெட்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ யூஎஸ்பியோட கேபிள் இருக்குது. இந்த கேபிளை வந்து மதர் போர்டில் இருக்க யூஎஸ்பி த்ரீ பாயிண்ட் டூவில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன மார்க் இருக்கும். இந்த ஏரோ மார்க் வந்து இந்த ஸ்லாட்டில் உட்கார்ற மாதிரி நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த பக்கம் வந்து ஹெச்டி ஆடியோன்னு இருக்கும். இதை வந்து இங்கே எஃப் ஆடியோன்னு இருக்கும். அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த இடத்துல ஒரு பின் இல்லாமல் இருக்கும். அதேமாரி இந்த பக்கமும் ஒரு பின் இல்லாமல் இருக்கும். அது ரெண்டும் சேமாக இருக்கிற மாதிரி வச்சு நம்ம லேசாக வந்து அழுத்தம் கொடுத்தா போதும். அடுத்ததாக இது யூஎஸ்பி டூ பாயிண்ட் ஜீரோக்கானது, இல்லை அதாவது வெர்ஷன் வந்து டூ பாயிண்ட் ஜீரோ. இதை வந்து எஃப் யூஎஸ்பின்னு போட்டிருக்கோம். அந்த பின்னில் வந்து கனெக்ட் பண்ணணும். அதுலேயும் இந்த இடத்துல வந்து பின்னு சரியாக கனெக்ட் பண்ணுறோமான்றதுக்கு கடைசியாக ஒரு பின்னு வந்து எம்டியாக இருக்கும். அதை வந்து அதுக்கு நேராக வச்சு அமுக்கணும். அதுக்கப்புறமா மிச்சம் இந்த கேபிள் வந்து எஃப் பேனலில் வந்து கனெக்ட் பண்ணணும். இந்த கேபிளில் ஃபஸ்ட்டு பின் வந்து ஹார்ட் டிஸ்க்கான பின்னு. அதாவது ஹார்ட் டிஸ்க்கு வந்து நம்ம ஆன் பண்ணோம்னா அப்போ இந்த எல்இடி லைட் எரியும். அதுக்கு அடுத்ததாக ரீசெட் சுவிட்சு, அடுத்ததாக பவர் சுவிட்சு, அடுத்ததாக பவர் ஆன் பண்ணோம்னா இண்டிகேஷன் காட்டுறதுக்காக பவர் எல்இடிக்கான வயர் இது. இதில் எல்இடி லைனை மட்டும் ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். இந்த பவர் சுவிட்சுக்கான கனெக்டரையும் ரீசெட் சுவிட்சுக்கான கனெக்டரையும் ப்ளஸ் மைனஸ் பார்க்க தேவையில்ல. இப்போ இந்த எஃப் பேனலில் வந்து ஃபஸ்ட்டு ஹார்ட் டிஸ்க்கான எல்இடியை வந்து நான் கனெக்ட் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ப்ளஸ் மைனஸ் முதல் முக்கியம்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த வயர்லேயும் ப்ளஸ் மைனஸ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். லேசாக அழுத்தம் கொடுத்தாலே போதும், அது வந்து கனெக்ட் ஆயிரும். அடுத்ததாக ரீசெட் சுவிட்சு. ரீசெட் சுவிட்சுக்கு நான் முதல் சொன்ன மாதிரியே ப்ளஸ் மைனஸ் தேவையில்லை.
அடுத்ததாக ரீசெட் சுவிட்சுக்கு ஆப்போசிட்டில் இந்த பவர் சுவிட்சை வந்து கனெக்ட் பண்ணணும். அதாவது ரைட் சைடில் மே டாப்பில் இருந்து மூணாவது பின்னு நாலாவது பின்னு தான் எனக்கு வந்து பவர் சுவிட்சுக்கான பின்னு. அப்புறம் ஃபைனலாக இருக்கிறது வந்து பவருக்கான எல்இடி கனெக்ஷனு. ஒன்று வந்து ப்ளஸ் லீடு, இன்னொன்று மைனஸ் லீடு. இதையும் ப்ளஸ் மைனஸை பார்த்து கரெக்டாக இன்சர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது இந்த ஓரமாக இருக்கிறது ஹார்ட் டிஸ்கை வந்து கனெக்ட் பண்ணுறது. நாலு இது இருக்குது நமக்கு போர்ட்டு. இந்த பிசிஎல்இ ஸ்லாட் வந்து நமக்கு வந்து நெட்வொர்க் கார்டுக்கும் ஒய்ஃபை கார்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ எஸ்எம்பிஎஸ் கனெக்ஷனை பார்க்கலாம். இப்போ எஸ்எம்பிஎஸ்ல வந்து போர்டுக்கு சப்ளை கொடுக்கலாம். இது இருபத்தி நாலு பின்னு இருக்கும். அடுத்ததை நம்ம எஸ்எம்பிஎஸ்லேருந்து வர இருபத்தி நாலு பின்னை வந்து நம்ம இந்த மதர் போர்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ லேசாக வச்சு அழுத்துனீங்கன்னா கிளிக்னு ஒரு சவுண்டு கேட்கும். அடுத்ததாக நம்ம டுவெல் வோல்ட்டுக்கான எட்டு பின்னையும் நம்ம கனெக்ட் பண்ணணும். இந்த எட்டு பின்னு வந்து தனித்தனியாக இருக்கும். அதாவது நாலு ப்ளஸ் நாலாக இருக்கும். நம்ம கனெக்ட் பண்ணி அதேமாதிரி இதுலேயும் ஒரு லாக் இருக்கும், அதுக்கு நேராக வச்சு நம்ம இன்சர்ட் பண்ணிக்கணும். இந்த பின்னையும் நம்ம அழுத்தும் போது டிக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அப்படின்னா கரெக்டாக கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ கடைசியாக ஆர்ஜிபி லைட்டுக்கு வந்து பவர் சப்ளை கொடுக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த ஆர்ஜிபி லைட் வந்து மோலெக்ஸ் கனெக்டர் மூலமாக தான் கனெக்ட் ஆகுது. இப்போ இதுக்கான பவரை வந்து நம்ம இந்த அடாப்டர் மூலமாக கொடுக்கலாம். இப்போ நம்ம நாலு ஃபேனுக்கான பவர் சப்ளை வந்து நம்ம கொடுத்தாச்சு அடாப்டர் மூலமாக. இந்த இடத்துல வந்து நம்ம எஸ்எஸ்டி வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த ஃபேனில் வந்து கீழே, அதாவது பாட்டமில் வந்து ரெண்டு ஃபேன் மாட்டலாம்னு சொல்லியிருந்தேன். அந்த ஃபேன் வந்து இங்கே மாட்டலாம் ஆர்ஜிபி ஃபேனை. அதே மாதிரி டாப்பில் வந்து இங்கே மே இடத்துல வந்து நம்ம மாட்டிக்கலாம். இப்போ வந்து சைடு பேனல் கவர்லாம் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சைடில் வந்து டெம்பர் கிளாஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் டைட்டு டெம்பர் கிளாஸ்க்கு வச்சா போதும். அடுத்தது இப்போ கேபினட்டோட சைடு கவரையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ சைடு பேனலுக்கான அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் போட்டு இதையும் நம்ம டைட் வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம வந்து பிசியை பில்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம்.
கண்ட்ரி என்னன்னு சொல்லி கேட்குது. நம்ம வந்து இப்போ இந்தியான்னு சொல்லி கொடுத்துக்குவோம்.
சரிங்க.
இந்தியான்னு சொல்லி நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக கீபோர்டு மெத்தட் கேட்குது. நான் வந்து யூஎஸ்லேயே இருக்கட்டும், இங்கிலீஷ் இந்தியான்னு கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். அடுத்ததாக செகண்ட் கீபோர்டு கேட்டுச்சு, நான் வந்து ஸ்கிப் கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்ததாக connect your network, I don't have இன்டர்நெட்டுன்னு சொல்லி நம்ம கொடுத்துக்கலாம்.
சரிங்க.
ஏன்னா டிரைவ்லாம் இன்ஸ்டால் பண்ணணும், அதனால் I don't have இன்டர்நெட்டுன்னு நான் கிளிக் பண்ணிக்கிறேன்.
ஆமாங்க.
அடுத்ததாக நம்ம ஒன்றும் பெருசாக இது பண்ண தேவையில்ல, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டேவும் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். அடுத்து லாஸ்ட்டில் வந்து அக்செப்ட் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக pc ஓப்பன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
அடுத்தது நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அடுத்து லாஸ்ட்டில் வந்து அக்செப்ட் கொடுத்துக்கோங்க. அடுத்து விண்டோ ஓப்பன் ஆகிருக்கு. கீழே நோட்டிஃபிகேஷன் இருந்துச்சு. அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து ஆப் சென்டர்ன்ற அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆச்சு. அந்த அப்ளிகேஷன் வேற எதோடதும் கிடையாது, நம்ம மதர் போர்டோடது. அந்த ஆப் சென்டர்ல வந்து நம்ம அதுக்கான டிரைவ் எல்லாம் இன்ஸ்டால் ஆட்டோமேட்டிக்காக ஆகிக்கிறோம். ஸ்டார்டிங் மட்டும் க இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுத்து ஆன் பண்ணால் போதும். இப்போ அந்த அப்ளிகேஷன் மேலேயே கொடுத்துருக்கு ஜிகாபைட் ஆப் சென்டர்னு சொல்லிட்டு. இதில் அதுக்கு அந்த சிஸ்டத்துக்கு என்னென்ன டிரைவ் அப்டேட் தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிக்கிறோம். இப்போ ஆஃப் பண்ணிட்டு pc மறுபடியும் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ பாஸ்வேர்டு கேட்குது. பாஸ்வேர்டு நான் செட் பண்ணியிருந்தேன். பாஸ்வேர்டு போட்டோன்னே இப்போ நம்ம உள்ள என்ட்ரு ஆகிக்கலாம். வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், இந்த கேபினெட் மூலமாக வந்து நம்ம லை எல்இடி லைட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், ஃபேன் லைட்டுன்னு சொல்லி. இந்த ஆர்ஜிபி லைட் வந்து இப்போ இந்த சுவிட்ச் மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறேன் பாருங்க. நம்ம ஒவ்வொரு டைம் ப்ரெஸ் பண்ணாலும் ஒவ்வொரு க கலராக மாறிட்டே இருக்கும். நம்ம வேணாம்னாலும் நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம எஃபிஎஸ்ஸை செக் பண்ணுறதுக்காண்டி ப்ரீமியர் ப்ரோவில் வந்து ஒரு டூ கே வீடியோவை வந்து ரன் பண்ணி விட்டு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அதை எடிட் பண்ணி ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே, ப்ரோக்ராம் ஃபைலில் யூஹெச்டி வீடியோ ப்ளே பண்ணது லேக் ஆகாமல், அதாவது கொஞ்சம் கூட ஸ்டக் ஆகாமல் ப்ளே ஆகுது. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டூ கே வீடியோவை integratedgraphics ப்ராசஸரில் ஈஸியாகவே நம்ம எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு ஃபோர் கே எடிட் பண்ணணுங்கிற நம்ம அடிஷ்னலாக வேணால் பின்னாடி ஒரு ஒன் இயர் கழிச்சு கூட நம்ம graphics card ஆட் பண்ணா ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இன்டிகிரேட்டட் ப்ராசஸரை வச்சே நம்ம வந்து கேமிங் இந்த மாதிரிலாம் ப்ளே பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த pc யை நாங்கள் அசம்பிள் பண்ணி ஆன் பண்ணல இதில் வந்து அமெரிக்கன் ஸ்பெக்ட்ரம் அப்படின்ற ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அந்த ப்ராப்ளம், அப்புறம் வந்து பயாஸ்க்கானது, கியூ ஃபிளாஷ் பயாஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் எப்படி சால்வ் பண்ணோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படி உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் வந்து அந்த வீடியோவை போஸ்ட் பண்றேன். இந்த வீடியோ இல்லாமல் pc எப்படி பண்றதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த நாங்கள் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்க பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவை பார்த்தாலே போதும், நம்மளே ஒரு தனியாக ஒரு pc யை வந்து பில்ட் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் எங்கப்பா கத்துக்கிட்டே?
உங்களுக்கு தெரியாதுங்களாக்கு.
இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல எப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல பாக்குறீங்க ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படின்னா தான் மேலும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். Thanks for வாட்சிங்.